வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் தூது அந்த அதிகாரத்து நான்காவது குறள். அறிவு உரு ஆராய்ந்த கல்வி இம்மூன்றன் செறிவுடையான் செல்க வினைக்கு. அறிவு உரு ஆராய்ந்த கல்வி இம்மூன்றன் செறிவுடையான் செல்க வினைக்கு. முதல்ல வந்து இப்போ தூதனுக்குரிய இலக்கணமெல்லாம் சொல்லிக்கிட்டே வர்றாரு. முதல் குறளில் வந்து அவர் வந்து நல்லா வந்து படிச்சிருக்கணும், நூலறிவு இருந்தால் மட்டும் போதாது, இந்த நூலில் வந்து ஆழ்ந்த புலமை உடையவனாய் இருக்கணும். ஏன்னா அவங்க வந்து ஒரு நூலில் வந்து மேற்கோள் காட்டினாங்கன்னா அதே நூல்லேருந்து மேற்கோள் காட்டி இன்னும் ஆழமாக வந்து ஒரு கருத்தை நிறுவுறதுக்கான அந்த அறிவு இருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தோம். இப்போ இதில் வந்து அந்த அறிவு கூட இன்னும் என்ன இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார் பாருங்க. அறிவுன்றது இங்கே இயற்கையாக இருக்கிற அறிவு, அது நூலறிவு சொன்னார். இங்கே எல்லா மனிதருக்கும் ஒரு இயற்கையான அறிவு வந்து உண்டு. அந்த இயற்கையான அறிவு தான் நூல் படிக்கும்பொழுது வெளியில் வந்து மேம்பட்டு வரும். அந்த இயற்கை அறிவு இன்னும் பண்படும். அந்த இயற்கை அறிவு வந்து இல்லாதவங்களுக்கு எத்தனை வந்து நூல்கள் படித்தாலும் அந்த அறிவு வந்து அவ்வளோ வந்து பண்படுறது இல்லை. அதை நம்மளே பார்த்துருக்கோம். ஏன்னா இப்போது பள்ளிக்கூடத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா ஒரே மாதிரியான புத்தகம் தான், ஒரே மாதிரியான ஆசிரியர், எல்லாமே ஒரே மாதிரி இருந்தாலும் ஒவ்வொரு மாணவர்களோட புரிதல் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அதுக்கு காரணம் அவர்களோட இயற்கை அறிவு. அந்த இயற்கை அறிவு இருந்தால் தான் வந்து ஒரு புரிதல் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆக அந்த இயற்கை அறிவு வந்து நல்லா இருக்கிறவங்களும் உரு உருன்னா இங்கே வந்து அழகு அப்படின்ற பொருளில் வரல. அந்த உருவம் வந்து இந்த தோற்ற பொழிவு வந்து பார்த்த உடனே ஒருத்தரை வந்து வசீகரிக்கிற மாதிரி இருக்கணும். சிலர்லாம் சொல்கிறது வந்து நம்ம அவங்க அவங்க சொல்கிறது வந்து நமக்கு வந்து ஏற்புடையதாக இருக்காது. ஆனாலும் அவங்க சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக சில விஷயங்கள் வந்து செய்வோம். அதை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நமக்கு அவங்க சொல்கிற விஷயம் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து சரியில்லைன்னு தோணும். ஆனாலும் அவங்க சொல்லும் போது அதை செய்யறதுக்கு வந்து மறுக்க முடியாமல் இருக்கும். ஏன்னா அவர்களுடைய ஆளுமை வந்து அப்படி இருக்கும். அது நிறைய இடத்துல வந்து பார்த்துருக்கேன். அப்படி வந்து ஒரு தோற்ற பொலிவு வந்து ஒரு தூது போகிறவனுக்கு வந்து வேணும். அது மட்டும் இல்லாமல் ஆராய்ந்த கல்வி. இந்த ஆராய்ந்த கல்வி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கல்வி அப்படிங்கிறது நூல் அறிவு. நம்ம வந்து நூல்கள் வந்து படிச்சுக்கிறது. அந்த நூலை வந்து இப்போ ஒரே நூலை வந்து நிறைய உரையாசிரியர்கள் மூலமாக படிக்கிறது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் அதை நிறைய மக்களோட வந்து சிந்திக்கிறது. இப்போ வந்து நானும் திருக்குறள் படிக்கிறேன், இன்னொருத்தரும் திருக்குறள் படிக்கிறாரு. நான் பரிமேலழகர் உரை படிக்கிறேன், அவர் இன்னொருத்தர் ஒரு தேவநேய பாவாணர் அவரோட உரை படிக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. நாங்கள் ரெண்டு பேரும் பேசும்போது இந்த குறளுக்கு வந்து பரிமேலழகர் இப்படி சொல்லியிருக்காருன்னா, ஆமாம் அவருமே அதே தான் சொல்லியிருக்காரு, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் சில குறளுக்கு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து இவர் கொஞ்சம் வேறுபடுறாரு. அப்படி வந்து ஒப்பிட்டு படிக்கும் பொழுது அந்த நூலறிவு வந்து இன்னும் வந்து ஆழப்படும். அந்த மாதிரி ஆராய்ந்த கல்வி.
இம்மூன்றும் செறிவுடையான். செறிவுடையானா இந்த மூன்றும் வந்து சேர்ந்து ஒரு இடத்துல வந்து அதுலேயும் மேம்பட்டவனாக இருக்கணும். அப்படி இருப்பவன் அந்த தூது போகிற வேலைக்கு போக, செல்க வினைக்குன்னா தூதுக்கு போக அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இது மூணு வந்து அவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்கிறார். என்னது? இயற்கையான அறிவு, தோற்றப்பொழிவு, ஆராய்ந்த கல்வி. இந்த மூன்று வந்து ஒரு இடத்துல இருக்கிறது வந்து ரொம்ப அரிது. அப்படி இருக்கிறவனை வந்து தூதுக்கு அனுப்புங்க. ஏன்னா தூது அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா அவங்களால தான் அந்த ஒரு காரியத்தை வந்து சாதிச்சு கொண்டு வரணும். அது வந்து அந்த வேற்று அரசனுக்கு வந்து ஏற்புடையதாக இல்லாட்டாலும் கூட அதை வந்து ஏற்கும் மாதிரி செஞ்சுட்டு வரணும். அதனால் தூதுங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் இந்த குணங்கள் எல்லாம் அவங்களுக்கு வேணும்னு சொல்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை.